ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் புதிதாய் வளர்ந்திருக்கும் சில செடிகளை காமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ரோஸ் செடியில் கொஞ்சம் பூக்கள் இருந்ததுங்க, அதெல்லாம் பறிச்சாச்சுங்க. காராமணி செடி நல்லா வளர்ந்து கொடி போல் வந்துட்டுருக்குங்க. அதில் காய்களும் கூட வந்துடுச்சுங்க. அந்த பாட்டிலே மஞ்சள் செடி கூட வர்றதுங்க. இது கிணத்து பூண்டு செடின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பூக்கள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. டிசம்பர் செடியில் 3 வெரைட்டி பூக்கள் வருதுங்க. பிங்க்கு, ஒயிட் அண்டு ப்ளூங்க. வீடியோவை.